ஏசாயா ஐம்பத்தி ஒன்று வசனம் ஒன்பது. எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ஆரம்ப நாட்களில் எழும்பினது போல, கர்த்தருக்காக ஓடினது போல, bible ரீட் பண்ணது போல, ஜெபித்தது போல இப்போ நம்ம இல்லை இல்லை. ஏசப்பாவை விட்டு, ஜெபத்தை விட்டு, வேத வாசிப்பை விட்டு கொஞ்சம் தூரமாக வந்துட்டோம். சிலர் சில ஆசீர்வாதங்கள் வந்த உடனே இதெல்லாம் மறந்துடுவோம். சிலருக்கு சில கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்ததுனால எதுக்கு ஜெபிக்கணும், எதுக்கு வேதம் வாசிக்கணும், என்னதான் ப்ரேயர் பண்ணாலும் என் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஓய மாட்டேங்குது, ஏசப்பா கூட சேர சேர தான் பிரச்சனைகள் அதிகமாக வருது, இப்படியெல்லாம் நினச்சி சரி அப்படியே இருந்துருவோன்னு இருந்துட்டீங்கல்ல. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாங்க, எழும்பு, உன்னோட நிறுத்தலை, எழும்பு எழும்புன்னு உங்களை துரிதப்படுத்துகிறாங்க, பலன் கொள்ளும்படி செய்கிறாங்க. கர்த்தருடைய புயம் நீங்கள் முந்தின நாட்களில், ஆரம்ப நாட்களில் ஏசப்பாவை நீங்கள் எப்படி வர்ஷிப் பண்ணீங்களோ, அவருடைய வேதத்தை எப்படி ஆசையாக வாசிச்சிங்களோ, ஏசப்பா இடத்துல எப்படி அன்பு கூர்ந்தீங்களோ அப்படியே அன்பு கூறுங்க. உங்கள் ஜெபம் வல்லமை உள்ளது. நீங்கள் வேதத்தை எடுத்து வாசிக்கும்போது சத்துருடைய கிரியைகள் எல்லாமே அழிக்கப்படுது. அதனால தான் அவனால் நீங்கள் ஜெபிக்கிறத, வேதம் வாசிக்கிறத பொறுத்து கொள்ள முடியாமல் தான் சிலவைகளை உங்கள் வாழ்க்கையில் நடப்பிக்கிறான். ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும்? எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு போராட்டம் வந்தாலும் நான் எழும்புவேன், கர்த்தருக்காக ஊழியம் செய்வேன், கர்த்தரை நான் வர்ஷிப் பண்ணுவேன்னு ஏசப்பாவுக்காக வைராக்கியமாக எழும்ப போகிறோம். இதை நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன். என் குழந்தைக்கு ரொம்ப காய்ச்சல், காய்ச்சல் வந்து கண்ட்ரோல் ஆகாதனால சரி அட்மிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகே, நம்ம வைராக்கியமாக thank you சொல்லி ஏசப்பாவுக்கு ஒரு வார்த்தை எடுக்கலாம் அப்படின்னும் எனக்கு தோணுச்சு. இந்த வார்த்தையை கர்த்தர் என் கண்களில் காண்பித்த அப்புறம் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம அப்படியே சோர்ந்து போய் உட்கார்றதுக்கு ஏசப்பா விரும்பலை. நம்ம எழும்பணும் தான் ஏசப்பா ஆசைப்படுறாங்க. இதை கூட நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாமே. ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதோ ஒரு காரியம் நடந்தனால நீங்கள் அப்படியே சோர்ந்து போயிருக்கலாம். நீங்கள் சோர்ந்து இருக்கிறதற்காக ஏசப்பா உங்களை அழைக்கலை. நீங்கள் எழும்பும்படி தான் ஏசப்பா உங்களை அழைக்கிறார். நீங்கள் பலன் கொள்ளணும். நீங்கள் கர்த்தருடைய புயம் கீழே நம்ம வாசிக்கும் போது நீங்கள் எழும்புனதுனால, முந்தின நாட்களில் நீங்கள் கர்த்தரோடு இருந்ததுனால என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கீழே சொல்லப்பட்டிருக்குது. அதனால நீங்கள் ஜெபிச்ச ஜெபமும் சரி, கர்த்தரோட நீங்கள் நடந்த ந வாழ்க்கையும் சரி, வேத வாசிப்பும் சரி, கண்டிப்பாக வீணாக போகலை. அது ஒரு யுத்தத்தை பண்ணி அதில் நீங்கள் ஜெயம்தான் பெற்றிருக்கிறீங்க. ஆனால் உங்கள் கண்கள் கஷ்டத்தையும் போராட்டத்தையும் பார்க்குது. அதனால நீங்கள் சோர்ந்து இருக்கும்படி சாத்தான் விரும்புகிறான். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. எழும்பணும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இருதயம் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கட்டும். இல்லை, நான் இப்படியே இருக்க மாட்டேன், நான் எழும்புவேன், நான் ஜெபிப்பேன், நான் வேதத்தை வாசிப்பேன், ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுவேன். இது தீமையை மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் கர்த்தர் இதை நன்மையாக மாற்றுவார் அப்படின்னு நீங்கள் வைராக்கியமாக நீங்கள் எழும்பி பாருங்களேன். ஏசப்பாவோட பாதத்தில் இருந்து பாருங்களேன். நீங்கள் பார்க்கிற இந்த தீமை நன்மையாக மாறும். அவர் அனுமதிக்காம எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்காதுங்க. அதை நம்புங்க, அதை நம்ம நம்புவோம். எழும்பலாமா? வேதத்தை எடுத்து வாசிங்களேன். இந்த வார்த்தைகளை ஏசப்பா நம்மளோடு பேசின உடனே இந்த மொபைலை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த வேத பகுதியை எடுத்து நீங்கள் வாசிக்க போறீங்க. ஆசையா வேதாகமத்தை எடுத்து கர்த்தர் எனக்கு தந்த இந்த பொக்கிஷத்திற்காக நன்றி சொல்லி அந்த வேதத்தை அப்படியே உங்கள் மார்போடு அணைத்து அதற்கு ஒரு முத்தம் கொடுங்க. இந்த வேத பகுதியை எடுத்து வாசிங்க. இதற்கு மேலே உங்கள் கையை வச்சு நான் எழும்பணும்னு தான் ஆசைப்படுறேன்ப்பா, ஆனால் இந்த சுச்சுவேஷன் என்னை சோர்வுக்குள்ளாக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களாப்பான்னு கேளுங்க. அப்படியே உங்கள் வலது கரத்தை தூக்கி பிடிங்க. என் கையை பிடிங்கப்பா, என்னை எழுப்பி விடுங்கப்பா, என்னை எழும்பு பண்ணுங்கப்பா, என்னை நிற்க வைங்கப்பான்னு கேளுங்க. ஏசப்பா அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தராங்க. உங்கள் கரத்தை அவருடைய கரம் பிடிக்கிறது. ஏசப்பா உங்களை எழுப்பி விடுறாங்க, ஒரு புது பலனை தராங்க. நீங்கள் அதிகமாய் அப்பாவுடைய பாதத்தில் அமரும்படிக்கான கிருபைகளை ஏசப்பா உங்களுக்கு தராங்க. ஆமாங்க, ஏசப்பாவோட உதவி இல்லாமல் நம்மளால் ஜெபிக்க கூட முடியாது, இந்த வேதத்தை வாசிக்க கூட முடியாது. அதுதான் உண்மை. ஏசப்பாவோட ஹெல்ப்போட நம்ம இன்னும் அதிகமாக ஜெபிக்கலாம், அதிகமாக வேதத்தை வாசிக்கலாம், தியானிக்கலாம், ஏசப்பா கூட நெருங்கின ஒரு வாழ்க்கை வாழலாம். இயேசுவின் நாமத்தினால, கர்த்தருடைய கிருபையினால, அவர் உங்களுக்கு தருகிற பலத்தினால ராகாப்பை துண்டிப்பீர்கள், வலு சர்ப்பத்தை வாதிப்பீர்கள், மகா ஆழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றி போக பண்ணுவீர்கள். உங்கள் கையில் கர்த்தர் தந்திருக்கிற இந்த வேதம், இந்த வார்த்தை, அவருடைய பட்டயம், உங்களுக்கு விரோதமாக வருகிற எதுவும் உங்களை தாக்காதபடிக்கு கர்த்தரே உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். ஆமென். எழும்புங்கங்க, பலன் கொள்ளுங்க. நீங்கள் தான் கர்த்தருடைய புயம். நீங்கள் கர்த்தருக்காக ஜொலிக்க போகிறீங்க. உங்கள் ஜெபத்தோட வேல்யூ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும். இன்றைக்கி ஏசப்பா நமக்கு சொல்லி தந்துட்டாங்கல்ல, இனிமே நம்ம சோர்ந்திருக்கக்கூடாது. இன்னும் அதிகமாக நமக்கு விரோதமாக வருகிற சுச்சுவேஷனை எதிர்த்து இயேசுவின் நாமத்தினால நம்ம போராட போகிறோம். நமக்கு தான் ஜெயம். ஜெயம் கர்த்தருடையது. அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் அதை தந்திருக்கிறார். நாம் அதை சுதந்தரிக்கணும். ஆமேன். Have a wonderful day. God bless you.